ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த விலாகில் உங்களோட ஒரு நார்மலான டேயை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிச்சனில் லேடிஸ்க்கு சமையல் பண்ணுறதை தவிர்த்து எவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிறத தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Rajathi's kitchen. காலையில் எழுந்த உடனே கவுண்டர் டாப், கேஸ் அடுப்பு இது ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணிட்டா கிச்சன் நமக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஸ்கூல் டேஸ்லலாம் ஃபஸ்ட்டு பசங்களோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு தான் நான் வந்து கேஸ் அடுப்பையும் கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா காலையிலேயே ஸ்கூல் டேஸில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் திருப்பி சமைக்கும் போது எண்ணெய் பிசுக்கு எல்லாமே திருப்பி செகண்ட் டைமும் க்ளீன் பண்ணுற மாதிரி போயிடும். எனக்கு வந்து பெரும்பாலும் லஞ்சு செய்கிற வேலை இருக்காது. பசங்களுக்கு காலையில் லஞ்சு செஞ்சிட்டேன்டா திருப்பி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் எனக்கு வந்து கிச்சனில் வந்து சமையலில் வந்து வேலை இருக்கும். அதனால் பசங்களுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு அவங்கள கிளப்பி விட்டுட்டு தான் நான் வந்து கேஸை வந்து க்ளீன் பண்ணுவேன். ஆனால் நான் இந்த விலாக் எடுக்கும் போது பசங்க வந்து குவார்ட்டர்லி லீவில் வீட்டில் இருந்தாங்க. அதனால் காஃபி இதெல்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுக்கு முன்னாடி நான் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரே பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப் இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பெருசாக வேறு எதுவும் லிக்யூட் இதெல்லாம் போட்டு நான் க்ளீன் பண்ண மாட்டேன். விம் ஜெல்லில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை வச்சு ஃபுல்லாக வந்து எல்லா இடத்தையுமே நான் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இதை வச்சு க்ளீன் பண்ணோம்னா நமக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. அதிகமாக ஏதாவது கரையாக இருந்தால் லைட்டாக கொஞ்சமாக சோடா உப்பு மட்டும் சேர்த்துக்குவேன். என்னோடய கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு நேராக வந்து எனக்கு வந்து விண்டோ இருக்கும். அதனால் வந்து எண்ணெய் பிசுக்கு இது எல்லாமே அதிகமாக சேர்ந்துடும். அதனால் காலையிலேயே நான் ஃபுல்லாகவே வந்து வால் டைல்ஸு, விண்டோ எல்லாமே வந்து இந்த மாதிரி துணியை வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். டெய்லி இல்லைண்டா ஒரு நாள் விட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்டா இதுக்குன்னு தனியாக நம்ம டீப் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற வேலை நமக்கு இருக்காது. சேர்த்து வச்சு பார்த்தாலும் நம்ம தான் பார்க்கணும், அப்பப்போ செஞ்சாலுமே நம்ம தான் செய்யணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் டெய்லி க்ளீனு க்ளீன் பண்ணிவிடுவேன். இல்லைண்டா நம்ம தான் இது எல்லாமே முடியாத நேரத்தில் கூட நம்ம தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதை முடிச்சுட்டு மொதல் நாள் நைட்டே நான் வந்து ஆயில் பாட்டில் எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து போட்டிருந்தேன். அதில் இருந்த பழைய ஆயிலை எல்லாமே வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே கொஞ்சமாக விம் ஜெல் ஊற்றி கழுவிட்டு இன்னொரு தடவை விம் ஜெல் ஊற்றி கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுருந்தேன். ரொம்ப சூடாக ஊற்றினோன்னா கிளாஸ் பாட்டில் தாங்காது. கொஞ்சம் வெது வெதுப்பான இதில் தான் நான் ஊற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி கிளாஸ் ஆயில் பாட்டில் ஒரு தடவை கழுவுனாலே அது ஃபுல்லாக வந்து நமக்கு ட்ரை ஆகி வரத்துக்கு மூணு நாள் ஆகுது. எனக்கு அந்த அளவுக்கு வெயில் விழாது. சின்னதாக ஒரு சிட் அவுட் இருக்குது, அதில் மட்டும்தான் நான் காய வைப்பேன். அதனால் எப்படியும் எனக்கு காஞ்சி வரத்துக்கு மூணு நாள் ஆகும். இன்றைக்கி கழுவி காய வச்சுட்டேன். இப்போ திருப்பி நான் ரீஃபில் பண்ணுறதுக்கே மூணு நாள் ஆகிடும். இன்னொன்று இந்த மாதிரி ஒரு ஆயில் பாட்டில் நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஆயில் பாட்டில் கிடையாது, பசங்களோட வாட்டர் பாட்டில் பழசாயிடுச்சு. அதனால் இதில் வந்து நான் ரேஷன் எண்ணெய் ஊற்றி வச்சுருப்பேன். நான் மந்த்லி ஒரு தடவை தான் ஆயில் பாட்டிலை வந்து ஃபுல்லாக உள்ளெல்லாம் கழுவுவேன் நான். ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி யூஸ் பண்ண வந்து நான் ஆயில் பாட்டிலை வெளியே மட்டும் கழுவிட்டு நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிருவேன். அந்த மாதிரி துடைக்கிறது நமக்கு ஆயில் பாட்டில் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். ஏண்டா நம்ம வந்து அப்படி அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு ஈரக்கை எல்லாம் போடுறதுனால ஆயில் பாட்டில் சீக்கிரமே பிசு பிசுப்பு வந்துடுது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மேலேயே வந்து நான் கழுவிடுவேன். அடுத்து நான் வெசல்ஸ் வச்சுருக்கிற இடம் வந்து எனக்கு ஓப்பனாக தான் இருக்கும். ஓப்பனாக இருக்கிறதுனால அதிகமாக தூசி, அதுவும் இல்லாமல் எண்ணெய் அடித்து ஒரு மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். விம் ஜெல் போட்டு இந்த மாதிரி லிக்யூடு மாதிரி போட்டு தொடச்சிட்டு அது மேலே கொஞ்சமாக கம்ஃபோர்ட்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுத்துருவேன். அப்போ தான் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது இல்லாமல் இருக்கும். இது டெய்லி செய்ய மாட்டேன், மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் கழுவுன வெசல்ஸும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக இன்றைக்கி டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால உளுந்து கஞ்சிக்கு வறுத்து அரைக்கணும்னு ரெண்டு நாளாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் இந்த டயத்தில் இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் அளவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் களி செய்கிறதா இருந்தால் பச்சரிசி சேர்த்து வறுத்துட்டு பவுடராக அரைச்சி வச்சுக்குவேன். ஆனால் நான் இது கஞ்சி செய்கிறதுக்கு மட்டுமே இது வந்து அரைக்கிறேன். அதனால் இதில் பத்து பாதாம் பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுலேயே நான் களி செய்வேன். ஆனால் நான் பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வேணுங்கிற அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து போட்டு களி செஞ்சு கொடுப்பேன் பசங்க ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் கேட்காம. மற்ற நேரத்தில் கஞ்சிலாம் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் பதினோரு மணி இந்த டயத்தில் வந்து இதில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கஞ்சியாக காய்ச்சி குடிச்சிருவேன். இன்றைக்கி டைம் இருந்துச்சு, அதனால் இதையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதையும் ரெடி பண்ணிட்டேன். அதோட பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடியில், அதாவது கரம் மசாலா, அதையும் இன்றைக்கி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட மெஷர்மெண்ட் மிஷின்லாம் இல்லை, அதனால் கரம் மசாலா அரைக்க அரைக்கிறதுக்கு இப்படி தான் நான் மெஷர்மெண்ட் எடுப்பேன். இதில் கால் கப் அளவுக்கு இப்போ ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதே அளவில் வந்து கால் கப்பு அளவுக்கு வந்து கிராம்பு எடுத்துக்குவேன். ஆனால் பட்டை மட்டும் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து எடுத்துக்குவேன். பட்டை வந்து இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கின்னு. இது வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பட்டைலாம் கிடையாது, கொஞ்சம் மெல்லிசான பட்டை தான், இந்தியாவில் வாங்கினது தான். ஃபாரின்லேருந்து வர பட்டை கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி பட்டையாக இருந்தால் நம்ம அரை அளவுக்கு எடுத்தால் போதும், அது நல்லா வாசமாக இருக்கும். இது அந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறதுனால நான் முக்கால் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ரொம்ப வாசம் வர அளவுக்கு வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெயிலில் கூட காய வைக்கலாம். ஆனால் எனக்கு வெயில் அந்த அளவுக்கு வராது. அதனால் வந்து நல்லா கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் போட்டு எடுத்துட்டேன். அதோட மிளகுத்தூள் அரைக்கிற வேலையும் இருந்துச்சு. கடாய் வச்சதோடு அதையும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகையும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துட்டேன்.
இந்த மாதிரி கடாய் வச்சு வறுக்க ஆரம்பித்ததோட என்னென்ன வறுத்து ஸ்டோர் பண்ணுறது இருக்கோ அது எல்லாமே செஞ்சு வச்சுருவேன். ரவா, பச்சை பயிறு பச்சை பயிறு நான் எப்போவுமே வறுத்து தான் வச்சுருப்பேன். ஆணம் செய்கிறதா இருந்தாலும் சரி வறுத்துட்டு செஞ்சேன்டா வாசம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த கொல கொழப்பும் இல்லாமல் இருக்கும். அதனால் வறுத்து அதையும் ஆற வச்சு அள்ளி வச்சிடுறேன். என்றைக்கு ஃப்ரீ டைம் இருக்குதோ அன்றைக்கி தான் இதில் நான் வந்து இறங்குவேன். ஏன்டா இது எப்படியும் வந்து ஒன் ஹவர் ஆகிடும். வறுக்கிறது ஈஸின்றாலும் இது எல்லாமே ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி திரும்பவும் ஆற வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். அரைச்சிட்டு அப்படியே வச்சுட்டோண்டா பசங்க வந்து கைப்பட்டு கீழே விழுந்துடும். அது ஒன்றுக்கு ரெண்டு வேலையாக போயிடும். அப்படிங்கிறதுனால என்றைக்கு எனக்கு ஃப்ரீயாக டைம் இருக்கோ அன்றைக்கி தான் இதில் நான் இறங்குவேன் சமைக்கலை. அதனால் இன்றைக்கி நான் அதில் இறங்கிட்டேன். அதே மாதிரி வந்து மிக்சர் ஜார் வந்து எவ்வளோ தான் காய வச்சுருந்தாலும் லைட்டாக அதில் ஈரம் இருக்கும். அதனால் அதில் நம்ம பொருளை போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி அது எம்டியாக ஒரு தடவை நம்ம ஓட விட்டுட்டோம்னா அதில் இருக்க தண்ணி எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு நம்ம எதை போட்டு அரைச்சாலும் அதில் கொஞ்சம் கூட வந்து ஈரப்பசை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி மிளகுத்தூளை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதில் கரம் மசாலாவை அரைக்க ஆரம்பித்தேன். அரைச்சிட்டு ஆற விட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி அதாவது எங்கே எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து எடுத்து வச்சிடணும். எனக்கு அப்படி எப்படி இருந்தால் என்னமோ பார்க்குறதுக்கே தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிட்டேன். வச்சதுக்கப்புறம் தான் கிச்சன் கவுண்டர் டாப் அப்படியே கொஞ்சம் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படி லேடிஸ்க்கு சமைக்கிறத விட சமையலுக்கு வேண்டிய பொருட்களை அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது, அதை வறுத்து வைக்கிறது, க்ளீன் பண்ணி வைக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலை கிச்சனில் இருக்குது. ஆனால் ரொம்ப பேருக்கு வந்து கிச்சன்லண்டா சமைக்கிறது மட்டும்தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஓரளவு என்னோடய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி சிம்பிளாக வந்து ஒரு கருவாடை வச்சு தொக்கு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அடுத்த வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நெத்திலி கருவாடு தான் எடுத்திருக்கேன். இது நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஃப்ரீ டயத்தில் தான் ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதனால் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இன்னும் நான் ரீஃபில் பண்ணாததுனால அப்படியே வாங்கின பாட்டிலோட தான் நான் அதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறது. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சோம்புத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வாசனை மாதிரி வரணும். அதோட எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அதில் கருவாடு சேர்க்காம அப்படியே தக்காளி தொக்காவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் நான் இந்த தடவை வந்து நெத்திலி கருவாடு தான் சேர்த்துருக்கேன். நெத்திலி கருவாடு சேர்த்துட்டு உப்பு மட்டும் நான் பார்த்துட்டு கொஞ்சமாக லாஸ்ட்டாக தான் சேர்த்தேன். ஏன்டா கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும், உப்பு ஜாஸ்தியாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்த்தேன். இது கருவாடை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டேன்னா போதும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிட்டேன். இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இவ்வளோ வேலை பார்த்தாலும் லைட்டாக கருவாடு தொக்கு மட்டும் வச்சதுனால பெரிய அளவோட எனக்கு வேலை இல்லை, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இதான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து நான் ரெடி பண்ணினது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான விலாக் இவ்வளோ தான். நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்டா, லேடிஸ்க்கு வந்து கிச்சனில் சமைக்கிறது மட்டும் வேலை இல்லை, அதையும் தாண்டி நிறைய வேலை இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்த்தா தான் கிச்சனும் வீடும் எப்போவுமே நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.